ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் ரொம்பவே நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். நாங்களும் ரொம்பவே நல்லா இருக்காங்க. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, இன்றைக்கி மாட்டு பொங்கலுங்க. காலையில் வந்து நேற்று வச்ச வெண்பொங்கலை தயிர் ஊற்றி சாப்பிட்டுட்டோம், கடலப்பருப்பு துவையல் வச்சுட்டு. மதியத்துக்கு வந்து சிக்கன் பிரியாணி, சிக்கன் 65, அப்புறம் மட்டன் கிரேவி, முட்டை அவிச்சு வைக்க போகிறோம். இதுதான் எங்கள் வீட்டில் மாட்டு பொங்கல் கறி விருந்து. மாட்டு பொங்கலுக்கு வந்து எங்கள் ஊர் சைடில் வந்து நான்வெஜ் தான் சமைப்போம். ஊர் சைடில் வந்து எக்ஸ்ட்ரா வந்து மீன், கருவாட்டு குழம்பு, வத்தல், முருங்கைக்கீரை வதக்கி வைப்பாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. பட் நான் இன்றைக்கி கருவாட்டு குழம்பு அப்புறம் முருங்கைக்கீரைலாம் பண்ணலை. பிரியாணி, சிக்கன் 65, அப்புறம் மட்டன் கிரேவி இது தாங்க பண்ண போகிறோம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, சிக்கன் 65க்கு நான் எல்லாமே மசாலா எல்லாமே மிக்ஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டேன். குளிக்கிறதுக்கு முன்னாடி மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு தான் அப்புறம் குளிக்க போனேன். இப்போ நான் வந்து மட்டன் கிரேவியும் அப்புறம் வந்து சிக்கன் பிரியாணி தான் பண்ண போகிறேன். இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
இப்போ ஃபஸ்ட்டு வந்து மட்டன் கிரேவிக்கு வந்து நான் மட்டனை வந்து வேக வச்சுக்கிறேன். அதுக்கு வந்து மட்டன் அப்புறம் தக்காளி கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு பச்சை மிளகாய், மிளகுத்தூள், உப்பு, மஞ்சள் தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இவ்வளோ தாங்க இதில் போட்டிருக்கேன். இது போட்டுட்டு இப்போ நம்ம இதை வேக வச்சுக்கலாம் மூடி போட்டுட்டு. மட்டன் வேக வச்சாச்சு. சைட்லேயே வந்து நான் பிரியாணிக்கு தேவையானது வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் இது வந்து பிரியாணிக்கு. இது வந்து மட்டன் கிரேவிக்கு வந்து வெங்காயம், தக்காளி, அப்புறம் பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பாருங்களேன்,
எல்லாமே கட் பண்ணிவிட்டு செய்யலான்ட்டு ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு இருந்தேன். அதுக்குள்ளே வந்து தம்பி வந்து முழிச்சுக்கிட்டான். அதுக்கப்புறம் மாமா வந்து கடைக்கு போயிருக்காங்க. அவங்க வந்ததுக்கப்புறம் தம்பியை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் சமைக்க ஸ்டார்ட் பண்ணணும். வந்ததுக்கப்புறம் நான் வீடியோ எடுக்கிறேன்.
வந்து 65 பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ நான் கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் சூடாகிடுச்சு, நான் இப்போ பொரிச்சுக்கிறேன். பீஸ் நல்ல பீஸ் இல்லைங்க, இது வந்து எலும்பு எலும்பாக கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி நிறைய பேர் வாங்குறதுனால கண்ட மணிக்கு வெட்டி கொடுத்துருக்காங்க. கடையில் 65 ஏமாற்றுவாங்கல்ல, இது பேர் என்ன, எலும்போடலாம், அந்த மாதிரியான பீஸாக இருக்குது. சரி பரவாயில்லன்னு பொரிச்சு சாப்பிட்டுப்போம். கடையில் வாங்கினதுன்னு நினச்சிக்க வேண்டியதான். எப்பவும் வாங்குற கடை இல்லை இது, புது கடை. எப்பவும் வாங்குறது நல்லா வெட்டி கொடுப்பாங்க. லைட்டாக வெந்ததுக்கப்புறம் பெரட்டி போட்டுக்கிறேன். இப்போ வெந்துடுச்சு, நான் எடுத்துக்கிறேன். இங்கே வந்து 65 வெந்துட்டுருக்கு. இந்த அடுப்பில் அப்படியே நான் மட்டன் கிரேவி பண்ணிடலாம் அப்படின்ட்டு ஒரு கடாய் வச்சுருக்கேன். எண்ணெய் ஊற்றிட்டு சோம்பு, அப்புறம் ரெண்டு கிராம்பு, ஒரு பட்டை சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம நறுக்கி வச்ச வெங்காயத்தை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கிக்கிறேன். நான் பவுலில் வந்து எடுத்து கொடுத்துருந்தேன், தீர்ந்து போயிடுச்சு இப்படி இருக்கு. திரும்ப எடுக்க வந்திருக்கான். கூட நான் எடுத்து தரேன். இந்தா பவுல் காட்டு, பவுலுங்க எங்கே? இந்தா.
வெங்காயம் வதங்கினதும் இதில் நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இதுலேயே பச்சை மிளகாய் அப்புறம் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன்ல, அதையும் சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வந்ததுக்கப்புறமா இதில் வந்து நான் வேக வச்ச கறி, அதுக்கப்புறம் அந்த தண்ணி எல்லாத்தையுமே சேர்த்துட்டேன். அதுக்கப்புறம் மிளகுத்தூள், ஜீரகத்தூள், மட்டன் மசாலா, அதுக்கப்புறம் குழம்பு தூள் இருக்குல்ல, குழம்பு மசாலா வீட்டில் அரைச்சது, தேவையான அளவு உப்பு, இது எல்லாமே சேர்த்துட்டேங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சூப் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து தண்ணி கொஞ்சம் அதிகமாக வச்சுட்டேன். ஆனால் அதுக்கப்புறம் தான் ஞாபகம் வந்துச்சு, எப்போவுமே மட்டன் செஞ்சேன் அப்படின்னா கொஞ்சம் சூப் எடுத்து வச்சுருவேன் அப்படிங்கிற நினப்பில் நான் வந்து தண்ணி அதிகமாக வச்சுட்டேன். பட் சாமிக்கு படைக்கணும் அப்படிங்கிறதுனால இப்போ தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சா, சரி வேறு என்ன பண்ணுறதுன்னு தெரில, சூப்பும் எடுத்து வைக்கல. கொஞ்சம் தண்ணி ஓவராகிடுச்சு. நான் கொஞ்சம் நல்லா வற்றி வர வரையும் அப்படியே விட்டுறலாம். அதுக்கப்புறம் தேங்காய் வேறு பேஸ்ட், தேங்காய் பேஸ்ட்டு அரைச்சி ஊற்றணுமா, அது கரெக்டாக வந்துடணும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். இது லாஸ்ட்டு பேட்ச் வந்து 65 இதுவும் வெந்துடுச்சு, இதையும் எடுத்துடலாம். 65 வேலை முடிஞ்சிடுச்சு. இப்போ மட்டன் கிரேவியும் முடிஞ்சிடுச்சு. தேங்காய் மட்டும் அரைச்சி ஊற்றணும். அப்புறம் பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ பிரியாணிக்கு வந்து குக்கரில் எண்ணெய் ஊற்றிட்டு சோம்பு ஒரு 1/4 டீஸ்பூனு, பட்டை 2 துண்டு, கிராம்பு 3, ஏலக்காய் 2, பிரியாணி இலை இது எல்லாமே போட்டிருக்கேன். எல்லாமே பொரிஞ்சதுக்கப்புறமா நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். குழம்புக்கு வதக்குவோம்ல கண்ணாடி பதம், அந்த மாதிரி இல்லாமல் நல்ல கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும். நல்லா வதங்கினா தான் பிரியாணி டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது நல்லா வதங்கட்டும், அது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து நல்லா கலர் மாறி வந்துருச்சு பாருங்கள். இந்த கலர் வந்ததுக்கப்புறமா நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நான் 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். 2 டீஸ்பூன் தான், டேபிள் ஸ்பூன் இல்லை. இந்த அளவுக்கு சேர்த்ததுக்கப்புறமா இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். அப்புறம் தக்காளி பச்சை மிளகாய் போட்டு நல்லா வதக்கிக்கிட்டேன். இப்போ வந்து நான் பிரியாணி மசாலா சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். 1.5 ஸ்பூன் போதுமா? காரம் அதிகமாக வேணாம். பச்சை மிளகாய் வேறு சேர்த்து போட்டிருக்கோமா. அதுக்கப்புறம் இப்போ வந்து நான் வந்து என்ன போட போகிறேன்னா தயிர். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ இதோட பச்சை ஸ்மெல்லெல்லாம் போகிற வரையும் அப்படியே வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து புதினா அப்புறம் கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். பாதாம் பருப்பும் அதுக்கப்புறம் முந்திரி வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். இது கூட கொஞ்சமாக வந்து தேங்காய் சேர்த்து அரைச்சி ஊற்றணும். கசகசாவும் சேர்த்துக்கணும். என்கிட்ட கசகசா இல்லை அப்படிங்கிறதுனால நான் பாதாம் முந்திரி அப்புறம் தேங்காய் மட்டும் வச்சு அரைச்சி அதுக்கப்புறம் ஊற்றுவேன். புதினா கொத்தமல்லி போட்டதுக்கப்புறம் இதை அரைச்சி ஊற்றிக்கலாம், அவ்வளோதான். இதில் வந்து புதினா கொத்தமல்லி எல்லாமே சேர்த்துட்டேன். அதுக்கப்புறம் முந்திரி திராட்சை, அதுக்கப்புறம் என்ன சாரி முந்திரி திராட்சைங்கிற முந்திரி பாதாம் பருப்பு, அப்புறம் அது கூட வந்து கொஞ்சமாக தேங்காய் வச்சு அரைச்சி அதையும் இதில் ஊற்றிட்டேன். இப்போ நான் சிக்கன் பீஸ் எல்லாமே சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்து அரிசி சேர்த்துட்டா முடிஞ்சிருச்சு, பிரியாணி ரெடி ஆகிடும். இந்த சைடில் வந்து காட்டுங்க, தேங்காவும் அரைச்சி ஊற்றிட்டேன் மட்டன் கிரேவிக்கு. ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னு சொன்னேன்னா ஓரளவுக்கு மேஷ் பண்ணி வந்துருச்சு. நம்ம தானே ஊற்றி சாப்பிட போகிறோம், அதனால் ஓரளவுக்கு கிரேவி அளவுக்கு கொண்டுட்டு வந்துடுவான்னு நினைக்கிறேன். அவ்வளோதாங்க. எல்லாமே சமைச்சிட்டு காட்டுறேன். அப்புறம் இது கூட வந்து அரிசி தண்ணி எல்லாமே சேர்த்ததுக்கப்புறமா நல்லா மேலே எலும்பி வந்ததுக்கப்புறமா லெமனும் கொஞ்சமாக நெய் சேர்த்துப்பேன். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக கொஞ்சமாக புதினா மேலே தூவி விட்டால் முடிஞ்சிடும். பிரியாணியில் வந்து நான் உப்பு சேர்க்கலை, தண்ணி ஊற்றும் போது சேர்த்தேன். பட் அது வந்து ரெக்கார்ட் ஆகலை. அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணேன்னா சாதிப்பத்திரியும் கல்பாசியும் சேர்க்கணும். இந்த எண்ணெய் கூட பட்டை கிராம்புலாம் சேர்க்குறோம்ல, அப்போ அது நான் வீடியோ எடுக்கிறதுனால ஒன்று ரெண்டு மறந்துடுவேன், அதில் மறந்துட்டேன். அதனால் வந்து வெங்காயம் இப்போ வதக்கணும்ல, அப்போ வந்து கல்பாசியும் சாதிப்பத்திரியும் ஒன்று ஒன்று போட்டுக்கிட்டேன். பட் அது வந்து ரெக்கார்ட் பண்ணலை. சேர்த்துக்கோங்க. அதுதான்.
மட்டன் கிரேவி வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு கொண்டுட்டு வந்துட்டாங்க. டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும்ட்டு நினைக்கிறேன். அவ்வளோதாங்க, எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. சாமிக்கும் படையல் போட்டாச்சு. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீர் விளாவிட்டு நாங்கள் சாப்பிட போகிறோம். இவ்வளோ நேரம் எங்கள் வீடியோ ரொம்ப பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, thank you, bye.